Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, எத்தனையோ குடும்பத்துக்குள்ள கஷ்டங்கள் இருந்தாலுமே பெண்கள் எதையுமே அதை வந்து வெளிக்காட்டிக்காம மற்றவங்களுடைய பார்வைக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறதாவும், தன்னுடைய கணவன் வந்து தங்கிட்ட வந்து நல்லா அஃபெக்ஷனாக இருக்கிற மாதிரி, ரொம்ப கேரிங்காக இருக்கிற மாதிரியுமே வந்து எல்லாத்தையுமே மூடி மறைச்சு வெளிப்பார்வைக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி காமிச்சுக்குவாங்க. அதுக்காகவே நான் இந்த குறி பதிவு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது குறிப்பாக வந்து ஆண்கள் கேட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதாவது இப்போ வந்து முக்கியமாக வந்து ஆண்கள் வந்து குறிப்பாக இந்த ஒரு நாலு விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்கள் ஃபேமிலி வந்து நல்ல ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்லேயும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய மனைவியை வந்து எப்பவுமே சந்தோஷமாகவும் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அதில் வந்து ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா என்னன்னா, அதாவது இப்போ வந்து எத்தகைய ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனாக இருந்தாலும் கூட, இப்போ வந்து நீங்கள் ஏதாவது வெளியிலிருந்து வரும்போதோ இல்லை வேலைப்பளுவு காரணமாக வந்து உங்கள் மிஸ்ஸஸ் கிட்ட வந்து எல்லாத்தையுமே நீங்கள் ஷேர் பண்ணுவீங்க. கோபமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் நீங்கள் கொட்டி தீக்கிற இட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மனைவி கிட்ட தான். அதே வந்து உங்கள் மனைவி வந்து வீட்டில் நடக்கிறத வந்து நீங்கள் ஈவினிங் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதை உங்ககிட்ட சொல்லணும்னு ஆயத்தப்படும் போது பார்த்தீங்கன்னா, நான் முதல்லயே ஏகப்பட்ட ஒர்க் ப்ரெஷரில் இருக்கிற, நீ வேற தொண தொண அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே அதை ஆஃப் பண்ணிடுவீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷன் கொடுக்கலினாலும் கூட பரவாயில்லை, அந்த பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் லிசன் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே அவங்களுக்கு வந்து பயங்கரமான நீங்கள் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கிறதா அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அந்த பிரச்சனை வந்து இருக்கிறதாவே அவங்களுக்கு தெரியாது. அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்க சொல்றத வந்து காது கொடுத்து கேட்க முற்படுங்க. இது ஃபர்ஸ்ட். செகண்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுடைய ஒர்க் ப்ரெஷருக்கு இடையில வந்து ஏதாவது ஒரு கொஞ்ச நேரத்தை உங்களுடைய வேல்யூபிளான டைமை வந்து உங்களை உங்களோட மிஸ்ஸஸ்க்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். அது வந்து நீங்கள் வெளியில கூட்டிகிட்டு போகணுங்கிறது இல்லை. லஞ்ச் சாப்பிட்ற டைம் ஒரு கால் மணி நேரம் அவங்களுக்காக ஒதுக்கலாம். இல்லை நைட் வந்து டின்னர் சாப்பிட்ற டைம் வந்து அவங்களுக்காக ஒதுக்கலாம். அப்படி வந்து நீங்கள் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது எல்லாத்தையும் மறந்து ரெண்டு பேரும் வந்து மனசு விட்டு பேசக்கூடிய தருணங்கள் ஏற்படு. அப்படி ஏற்படும் போது பார்த்தீங்கன்னா அது இன்னுமே உங்களுக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யத்தை கொடுக்கு. குறிப்பா வந்து உங்களுடைய மிஸ்ஸஸ்க்கு வந்து அதை ரொம்பவே வந்து ஒரு ரிலாக்ஸான டைமா இருக்கு. இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அப்ரிசியேஷன். அதாவது என்ன செஞ்சாலும் நீங்க வந்து எல்லா மேக்சிமம் ஆஃப் ஜென்ஸ் வந்து குறை சொல்றதுல வந்து ஃபர்ஸ்டா இருப்பாங்க. அதாவது ஒரு சமையல் செஞ்சா உப்பு சரி, உப்பு பத்தல, காரம் பத்தல, புளி பெச்சா இருக்குது இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. ஆனா ஒரு நூத்துல பத்து பேரு தான் வந்து பரவாயில்லையே இன்னைக்கு சமையல் சூப்பரா செஞ்சிருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்ரிஷியேட் பண்றது நூத்துல பத்து பேரா தான் இருப்பாங்க. அப்படி இருக்காம சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்தீங்கன்னா அதோடைய ரிசல்ட் வந்து உண்மையிலேயே நீங்க கண்கூட உணருவீங்க. இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. அடுத்தது ஃபோர்த் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே மறந்துட்டு உங்களுக்காக உங்க குழந்தைகளுக்காக அவங்க எல்லாத்தையுமே தனக்குள்ளேயே போட்டுட்டு எந்த நேரம் நீங்க என்ன கூப்பிட்டாலும் குழந்தைங்க என்ன கேட்டாலும் அதை முகம் கோணாம செஞ்சு கொடுக்குறாங்கல்லவா, அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்க கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய அரவணைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, என் நான் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சின்னதா ஒரு ஹக் பண்ணி இல்ல அவங்களுடைய கையை பிடிச்சிட்டு நான் இருக்கிற இதை பாத்துக்கலாம், பரவாயில்ல விடு, இன்னைக்கு உன்னால முடியலையா நாளைக்கு பாத்துக்கலாம், நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்து கட்டி பிடித்து ஒரு அரவணைப்பு கொடுக்குறீங்களா அல்லவா, அதுதான் இருக்கிறதுலயே பெஸ்ட்ன்னு சொல்லுவேன். முடிஞ்சா இந்த நாலு விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணி உங்களுடைய மிஸ்ஸஸை வந்து ரொம்ப ஹாப்பியா வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட டோட்டல் ஃபேமிலியுமே நல்லா ஹெல்த்தியா சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இதை வந்து எல்லா மனைவிகளும் அவளுடைய அவர்களுடைய கணவருக்கு ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா ஒரு சின்ன மாற்றமாவது அவங்க கிட்ட ஏற்படும் சொல்லிட்டு நான் நம்புறேன். Thank you for வாட்சிங்.